사랑의 계명이라는 주제를 가지고 여러분과 함께 하나님 말씀 살펴보도록 하겠습니다.
அன்பின் கட்டளை என்ற உபதேச தலைப்பின் கீழ் தேவனுடைய வார்த்தையை படிப்போம்.
서로가 이렇게 다툼이 일어나는 것은
மற்றவர்களின் மனதை புரிந்து கொள்ள தவறுவதால் வாக்குவாதங்கள் எழும்புகின்றன.
상대의 어떤 그 내면의 상태를 잘 이해하지 못하는 데서 늘 일어난다고 볼 수 있겠습니다. 알고 나면 모든 것이 다 용납이 되고 이해가 되는데 말이죠.
நாம் ஒருமுறை இதை புரிந்து கொண்டால் அனைத்தும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
알지 못하기 때문에 부당한 상황이 늘 일어날 수밖에 없는 그런 입장이라고 볼 수 있겠습니다.
இருப்பினும் நாம் மற்றவர்களுடைய இருதயத்தை புரிந்து கொள்ளாததால் தவறான புரிதல்கள் எழும்பக்கூடும். ஒரு புத்தகத்தில் நான் ஒரு பகுதியை படித்தேன்.
언젠가 한번 보았던 그 책 내용 가운데 그런 부분이 있었습니다. 아빠랑 기차를 탄 어린 한 5살 정도의 아이가 있었습니다.
5 வயது சிறுவன் ஒருவன் தன் தந்தையோடு ரயிலில் சென்று கொண்டிருந்தான்.
근데 기차 안에 있는 사람들이 너무 불편할 정도로 고함을 지르고 괴성을 지르고 왔다 갔다 하고 아주 산만한데도 그 아이의 아빠는 그냥 가만히 그 아이를 지켜만 보고 있을 뿐이었습니다.
ஆனால் அந்த சிறுவன் முன்னும் பின்னுமாக சென்று சத்தமிட்டு அழுது கொண்டு ஓடிக்கொண்டிருந்தான். இது ரயிலில் இருந்து அனைவரையும் அசௌகரியமாக உணர செய்தது. ஆனாலும் அவரது தந்தை அங்கேயே அமைதியாக அமர்ந்திருந்தார்.
주위에 있는 사람들이 전부 이마에 주름이 잡히고 인상이 찌푸러지고 그런데도 불구하고 아이는 계속 괴성을 지르고 뛰어다니고 너무나도 기차 안을 소란스럽게 만드는 겁니다.
அவர்களை சுற்றியிருந்த ஜனங்கள் முகம் சுளித்து அதிருப்தி அடைந்தனர். ஆனால் அந்த சிறுவன் தொடர்ந்து கத்திக்கொண்டு அங்குமிங்குமாக ஓடிக்கொண்டிருந்தான். இது ரயிலில் இருந்தவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியது.
그래서 주위에 있는 사람들이 도대체 조용하게 시켰으면 좋겠는데 너무 다른 사람들에게 피해를 주는 거 아니냐.
எனவே ஜனங்கள் தங்களுக்குள்ளாக அவர் குழந்தையை அமைதியாயிருக்க செய்ய வேண்டுமல்லவா என்று சொல்லி மறைவாக பேசிக்கொள்ளத் தொடங்கினர்.
서로가 이제 수군수군하기 시작했습니다.
ஆனாலும் கத்திக்கொண்டு ஓடிக்கொண்டிருந்த தன் பிள்ளையை அந்த தந்தை வெறுமனே பார்த்துக் கொண்டிருந்தார்.
그런데도 그 아빠는 그냥 물끄러미 그렇게 뛰어다니면서 괴성을 지르는 그 아이를 바라만 볼 뿐이었습니다. 그래서 이제 참다 못한 승객 중에 하나가 그 아이 아빠에게 가서 아주 그냥 삿대질을 하면서 화를 내면서 항의를 했습니다.
பயணிகளில் ஒருவர் அதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அவர் அந்த சிறுவனின் தந்தையிடம் சென்று ஜனங்கள் எவ்வளவு அசௌகரியமாக இருக்கிறார்கள் என்று கோபத்துடனே சொன்னார்.
당신이 공중도덕도 모르느냐?
உங்களுக்கு பொது இடத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியாதா? அனைத்து பயணிகளையும் சங்கடப்படுத்தும் விதமாக எப்படி உங்கள் பிள்ளையை நீங்கள் அனுமதிக்கிறீர்கள்?
어떻게 저 아이로 말미암아서 이 기차 안에 있는 모든 사람들을 다 이렇게 불편하게 만들 수 있느냐? 제발 저 아이가 소리 지르는 것을 좀 멈추게 해달라 말이죠.
தயவுசெய்து அவர் கத்துவதை நிறுத்த ஏதாவது செய்யுங்கள் என்று சொன்னார்.
그런데도 이 사람은 시선을 허공에 던지면서 그냥 멍하니 아이만 바라보고 있을 뿐입니다.
இருந்தாலும் அந்த சிறுவனின் தந்தை வெறுமனே தன் பிள்ளையை பார்த்துக் கொண்டிருந்தார்.
그래서 더 이제 화가 나서 그 사람에게 더 높은 언성을 질렀습니다.
மேலும் அவர் இன்னும் கோபமடைந்து அவரை நோக்கி சத்தமாக திட்ட ஆரம்பித்தார்.
옆에서 지켜보고 있던 다른 승객도 와서 가세를 했습니다.
மற்றொரு பயணியும் அவருடன் சேர்ந்து கொண்டார்.
저 아이가 저렇게 시끄럽게 떠들고 뛰어다니고 하면 부모로서 당연히 자제시킬 줄 알아야지 왜 말이에요.
ஒரு பெற்றோராக உங்களது பிள்ளை சத்தம் போட்டால் நீங்கள் அவனை தடுத்திருக்க வேண்டும்தானே என்று சொன்னார்.
그리고 듣고 있던 여러 사람들이 또 합세를 하는 겁니다.
மேலும் பல பயணிகளும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டனர்.
그래서 이제 그 아빠가 말을 열기 시작했습니다.
அதன்பின் அமைதியாக இருந்த தந்தை பேசத் தொடங்கினார்.
그동안에는 잠잠히 있던 그 아빠가 말이죠. 오늘 저 아이 엄마가 이제 교통사고로 죽어서 장례를 치르고 아들과 이제 고향으로 내려가는 길이라고 말이죠.
தன் பிள்ளையின் தாய் ஒரு கார் விபத்தில் இறந்துவிட்டார். இன்று அவரது இறுதி சடங்கை முடித்துவிட்டு நானும் என் மகனும் சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டு இருக்கிறோம்.
그 아이에게 엄마의 죽음을 어떻게 이해를 시켜야 될지 몰라서 나는 이렇게 있고, 아이는 엄마의 죽음을 보고 마음이 지금 안정을 찾지 못해서 저렇게 고함을 지르면서 뛰어다닌다고 말이에요.
அவனுடைய தாயின் மரணத்தை எப்படி அவனுக்கு விளக்குவது என்று தெரியாமல் இருக்கிறேன். தன் தாயின் மரணத்தை பார்த்து சமாதானம் அடையாத என் பிள்ளை அப்படி அழுது கொண்டிருக்கிறான் என்றார். அதன்பின் பயணிகள் தங்கள் இருக்கைகளுக்கு திரும்பினர்.
그제서야 이제 승객들은 각자의 자리로 돌아가서 아이가 그렇게 뛰어다니는 것을 더 이상
அந்த பிள்ளையினால் யாரும் அசௌகரியமாக உணரவில்லை. மேலும் அவர்கள் தங்கள் சொந்த ஊரை அடையும் வரை அவரது நடத்தையையும் தொடர அனுமதித்தனர்.
불안해하지 않고 또 문제 삼지 아니하고 고향에 도착할 때까지 그냥 아이의 하는 행동을 그대로 내두었다고 합니다. 이처럼 우리가 어떤 일에 대한 내용들을 상대가 왜 그런 일들을 벌이고 있는지에 대한 정확한 내용을 이해하게 된다면 모든 것이 용서될 수 있고 또 포용이 될 수 있고 이해가 될 수 있는데, 그걸 알지 못할 때에는 서로가 이제 불편을 호소하게 되고 화가 나고 또 상대에 대해서 도전적인 어떤 자세를 취하게 되는 이런 입장이 되더라는 것입니다.
இதுபோன்று நாம் சில காரியங்களை சீக்கிரமாக நியாயந்தீர்க்கிறோம். மற்றவர் ஏன் அப்படி செய்கிறார் என்பதை நாம் புரிந்து கொண்டால் அனைத்துமே மன்னிக்கப்பட்டு புரிந்து கொள்ளப்படும். இருந்தாலும் அவர்களுடைய இருதயத்தை நாம் புரிந்து கொள்ளாத போது நாம் அசௌகரியத்தினாலே குறை கூறி கோபமடைகிறோம்.
모든 것은 그 내면을 들여다보면 전부 이해할 수 있는 그런 어떤 여지들이 다분히 있습니다.
நாம் மற்றவர்களின் இருதயத்தை பார்க்கும்போது நம்மால் அனைத்தையும் புரிந்து கொள்ள முடியும்.
특히나 우리 믿음 안에서는 더더군다나 모든 우리 시온의 자녀들이
குறிப்பாக நமது விசுவாசத்தில் சீயோனின் பிள்ளைகள் பரலோக ராஜ்யத்திற்கு பிரவேசிக்க தேவனுடைய சித்தத்தை பயிற்சி செய்து அநேக ஆசீர்வாதங்களை பெறுவதற்கான நம்பிக்கையோடு விசுவாச பாதையில் நடக்கிறார்கள்.
가기를 바라고 또 하나님의 그 뜻을 실천하기를 바라는, 또 천국에 많은 또 축복을 얻기를 바라는 마음에서 나름 열심히 또 믿음의 길을 걸어가고 있습니다. 근데 걸어가는 과정에 어떤 견해 차이에 의해서 서로 조금의 불편함들이 느껴질 때가 있을 것입니다.
இருந்தாலும் நம்முடைய கருத்துக்கள் வித்தியாசமாக இருக்கும்போது சில நேரங்களில் சங்கடமாக உணரக்கூடும்.
그래서 오늘 제가 어떤 책을 한번 보다가 이런 내용이 있어서 간단하게 좀 적어왔는데요.
இன்று ஒரு புத்தகத்திலிருந்து ஒரு கதையை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்காக அதை வாசிக்கிறேன்.
한번 읽어드리겠습니다. 어느 날 아내가 남편에게 물었다.
ஒருநாள் ஒரு மனைவி தன் கணவரிடம் கேட்டாள், அன்பே, நான் தவறு செய்தேன் என்று உங்களுக்கு தெரிந்தாலும் ஏன் என்னை ஜெயிக்க வைக்கிறீர்கள் என்றாள்.
여보, 내 잘못한 걸 알면서 왜 자꾸 나한테 져줍니까? 그러자 남편이 대답했다.
அதற்கு அந்த கணவர், நீ என் மனைவியாக இருக்கிறாய்.
당신은 내 사람이요.
உன்னை வெல்வதனால் என்னால் என்ன பெற முடியும்?
내가 당신과 싸워 이겨서 무엇하겠소? 내가 당신과 싸워 이기면 당신을 잃는 것이 되고, 당신을 잃게 된다면 내 삶은 진 것과 마찬가지요.
உன்னை எதிர்த்து நான் ஜெயித்தால் இறுதியில் உன்னை இழந்து விடுவேனே. இது என் வாழ்க்கையை இழப்பதற்கு சமமாகும் என்றார்.
항상 아내에게 지기만 한 남편이 이런 했다고 합니다.
இதுதான் கணவர் சொன்ன பதிலாகும்.
부부의 그 싸움들이 참 가정에 보면 들어들어 있는데요.
குடும்பத்தில் கணவன் மனைவிகளுக்கு மத்தியில் சண்டைகள் காணப்படுகின்றது.
그렇게 부부의 싸움에 남편은 언제나 지는 쪽을 택한답니다.
கணவன் எப்போதுமே தோற்றுப்போவதையே தேர்ந்தெடுக்கிறார்.
아마 이 자리에 계신 대다수의 남편분들도 집에 가면
இங்குள்ள பெரும்பாலான கணவன்மார்களும் தோல்வியின் பக்கத்தில்தான் இருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
좀 지는 쪽이 아닐까 하는 생각이 드는데요. 오늘 우리 아내 되신 우리 자매님들은 잘 그 남편의 마음을 깊이 들여다보시고 잘 한번 헤아려 보십시오.
இன்று மனைவிகளாக இருக்கும் சகோதரிகளே, தயவுசெய்து உங்கள் கணவர்களின் இருதயங்களை ஆழமாக பாருங்கள்.
왜 질까?
அவர்கள் ஏன் தோல்வி அடைகிறார்கள்? அவர்களுக்கு பெலன் இல்லாததினாலா?
힘이 없어서 질까?
அவர்கள் தர்க்கரீதியாக இல்லாததினாலா?
논리적이지 못해서 질까?
அது போன்று இல்லை.
아니거든요.
சில நேரங்களில் கணவன் மனைவி இருவருமே ஒருவர் மீது ஒருவர் விரக்தியடையக்கூடும்.
때로는 이제 남편들이 하는 일들이 아내의 입장에서는 답답하고 남편들은 아내의 답답한 점이 많을 것입니다. 그러나 서로 답답하지만 내가 당신과 싸워 이기면 당신의 감정이 어떻게 되겠냐 말이에요.
இருப்பினும் கணவன்மார்களோ, உன்னிடம் சண்டையிட்டு நான் வெற்றி பெற்றால் அது உங்கள் உணர்வுகளை பாதிக்குமே.
결국 당신을 잃게 되면, 당신을 잃게 된다면 그 싸움은 진 싸움밖에는 되지 않는다는 것입니다.
பிறகு நான் உன்னை இழந்து விடுவேன், அந்த சண்டை ஒரு இழப்பை வழங்குமே தவிர வேறில்லை என்று கருத்தில் கொள்வார்கள்.
그래서 처음부터 지는 길을 택하는 것이 주로 남편들 쪽이라고 이렇게 얘기를 합니다.
அதனால்தான் கணவன்மார்கள் தொடக்கத்திலிருந்து தோல்வியையே தேர்ந்தெடுக்கிறார்கள். ஒரு மனிதனின் வாழ்க்கையைப் பற்றி இன்னும் சில வரிகள் எழுதப்பட்டுள்ளன.
그리고 남자의 그 삶을 그 뒤에 몇 줄 더 적혀 있는데요. 남자들은 사장님과 싸워서 이기면 직장을 잃게 되고
ஆண்கள் தங்கள் முதலாளிக்கு எதிரான வாக்குவாதத்தில் வெற்றி பெற்றால் தங்கள் வேலையை இழந்து விடுவார்கள்.
또 고객과 싸워서 이기게 되면 돈 벌 기회를 잃게 된다.
வாடிக்கையாளருக்கு எதிரான வாக்குவாதத்தில் வெற்றி பெற்றால் பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பை இழந்து விடுவார்கள். அவர்கள் தங்கள் மனைவியுடன் சண்டையிட்டு வென்றால் அவர்கள் தங்கள் குடும்பத்தை இழந்து அதன்பின் பிள்ளைகளை தனிமைப்படுத்துவார்கள்.
아내와 싸워서 이기게 되면 가정을 잃게 되고 자식을 외롭게 한다. 이것은 뻔할 뻔짜다. 이렇게 아주 짧은 글이지만 제가 참 볼 때에는 이런 어떤 이유 때문에 다수의 남편들이 다 지고 살구나.
இது மிகவும் குறுகியதாக இருந்தாலும் கூட, இதனால்தான் பெரும்பாலான கணவர்கள் தோல்வியை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று தோன்றியது.
각 가정에 보면 아내가 있어서 빨리 들어가 봐야 됩니다.
திருமணமான பெரும்பாலான ஆண்களின் பொதுவான பதில், என் மனைவி காத்திருக்கிறாள், எனவே நான் சீக்கிரமாக வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்பதாகும்.
시간을 맞춰야 됩니다. 항상 보면 결혼한 남자들의 대다수의 어떤 그 대답들이 그러했습니다. 여기도 지금 보니까 남자가 사장님과 싸워서 이기게 되면 직장을 잃게 된다고 합니다.
இங்கே ஒரு மனிதன் தன் முதலாளிக்கு எதிரான வாக்குவாதத்தில் வெற்றி பெற்றால் அவன் தன் வேலையை இழப்பான்.
그러니까 그 싸움은 안 하는 게 좋죠.
எனவே அந்த வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது.
그런 싸움은 져야 됩니다.
அப்படிப்பட்ட யுத்தம் தோல்வியாக இருக்க வேண்டும். அதனால்தான் தோற்றவனே ஜெயிக்கிறான் என்ற பழைய பழமொழி இருக்கிறது அல்லவா?
그래서 우리 옛말에도 지는 것이 이기는 것이다 하는 말이 있지 않습니까?
அது ஒருபோதும் கோழைகளால் தப்புவதற்காக உருவாக்கப்பட்ட தந்திரம் அல்ல.
절대 비겁한 사람들의 어떤 도망하기 위해서 만들어 놓은 그런 수단은 결코 아닙니다. 이런 보다 더 큰 어떤 남편들의 어떤 뜻이 있습니다.
அதில் மாபெரும் அர்த்தம் இருக்கிறது.
아내들에 대해서는 여기 적어놓은 내용이 없기 때문에 남편 부분만 지금 읽어드렸습니다만 남자들의 보이지 않는 삶은 이러하다고 합니다.
புத்தகத்தில் மனைவிகளைப் பற்றி எதுவும் எழுதப்படாததால் நான் கணவர்களைப் பற்றிய பகுதியை மட்டுமே படித்தேன். இது மனிதர்களின் காணப்படாத வாழ்க்கை என்று சொல்கிறார்கள்.
직장에 가서도 상사에게 져야 되고 고객한테도 져야 되고 가정에 오면 아내에게 져야 되고
பணியிடத்தில் அவர்கள் தங்கள் முதலாளிகளுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் அடிபணிய வேண்டும். வீட்டிற்கு வந்ததும் தங்கள் மனைவிகளுக்கு அடிபணிய வேண்டும். அவர்கள் எப்போதுமே அடிபணிகிறார்கள்.
늘 져야 되는 질 수밖에 없는 그런 어떤 삶을 선택한다고 합니다. 그럼 과연 남편들의 그 선택이 잘못된 것이냐?
அப்படியானால் இப்படிப்பட்ட தேர்ந்தெடுத்தல் தவறானதா?
그건 절대 아닙니다.
நிச்சயமாக இல்லை.
그게 이기는 삶이란 말이죠.
இதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையாகும்.
이 내용을 보면서 그럼 우리 교회는 어떨까?
இதை படிக்கும்போது நம் சபையைப் பற்றி என்ன என்று யோசித்தேன்.
교회에서 예를 들어서
உதாரணத்திற்கு, சபையில் பட்டம் வகிப்பவருக்கும் உறுப்பினர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருந்தால் பட்டம் வகிப்பவர் எப்படி இருக்க வேண்டும்?
어떤 그 직분자와 성도 간의 의견 차이가 이와 같이 나온다고 한다면 이 직분자는 과연 성도를 어떻게 대해야 될까?
இதே சூழ்நிலைகள் சபையிலும் பயன்படுத்தப்பட்டால் உறுப்பினர்களை எதிர்த்து பட்டம் வகிப்பவர் வெற்றி பெறும்போது அவர்கள் உறுப்பினர்களை இழந்து விடுவார்கள்.
가정에 일어난 이와 같은 일들이 교회에도 그대로 적용이 된다고 볼 때에 직분자가 성도를 이겨버리면 성도를 잃게 됩니다. 하나님께서 어렵게 구원시켜 주신 그 한 영혼인데 천하보다도 귀하다고 하는 그 영혼을 결국 내가 이김으로 말미암아서 잃게 되더라는 것입니다.
தியாகத்தின் வாயிலாக தேவன் ரட்சித்த ஆத்துமா ஒருவரின் சொந்த வெற்றியின் காரணமாக இழந்து போக நேரிடும்.
그래서 하나님께서 우리에게 주신 그 내용이 오래 참으라, 서로 사랑하라, 이 사랑의 계명을 그래서 주셨습니다.
அதனால்தான் தேவன் நமக்கு இந்த அன்பின் கட்டளையை கொடுத்து பொறுமையாகவும் ஒருவரிலொருவர் அன்பாகவும் இருக்கும்படி நமக்கு போதித்தார்.
우리 사람은
ஒருவர் தங்கள் கடமைகளை நிறைவேற்றத் தவறினால் நாம் அதை அடிக்கடி சுட்டிக்காட்டுகிறோம்.
어떤 그 일에 대해서 도리를 다 하지 못하게 될 때는, 또 부족하게 행할 때는 그 일에 지적을 많이 하게 되죠.
ஆனாலும் இறுதியில் நாம் இன்னும் அதிகமாக இழக்க நேரிடும்.
그렇지만 결과로 볼 때에는 잃는 것이 훨씬 더 많아집니다. 오늘 이 순간을 통해서 하나님께서 왜 우리에게 사랑의 계명을 주셨는가를 다시 한번 잘 생각해 보시면서 뭐든지 믿음 안에서는, 우리 복음 안에서 또 가정생활 안에서는 지는 삶이 좋은 것 같습니다.
என்று ஏன் தேவன் நமக்கு அன்பின் கட்டளையை கொடுத்தார் என்பதைப் பற்றி சிந்தித்துப் பார்ப்போம். விசுவாசத்திலோ சுவிசேஷத்திலோ அல்லது குடும்ப வாழ்க்கையிலோ விட்டுக் கொடுக்கும் வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பது சிறந்தது என்று தோன்றுகிறது.
교회 안에서도 서로가 서로에게 지는 어떤 삶을 삽시다.
நாமும் சபைக்குள் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து வாழ்வோமாக.
서로 의견이 다르거나 주장이 서로 다르다고 할 때에는 그러한 어떤 선택이 현명한 삶 아니겠습니까?
நம்முடைய கருத்துக்கள் வேறுபடும் போது விட்டுக் கொடுப்பதே நம் வாழ்க்கையை வாழ்வதற்கான ஞானமான வழியாகும் அல்லவா?
남편이 사장님을 이겨버리게 된다면 그날 그 이후로는 남편은 이제 직장을 잃게 됩니다.
ஒரு கணவன் தன் முதலாளியை எதிர்த்து வெற்றி பெற்றால் தன் வேலையை இழப்பான்.
잃게 되는 게 너무 많습니다.
என்னுடைய சொந்த வெற்றியின் விளைவாக இழப்பதற்கு நிறைய இருக்கிறது.
내가 이김으로 말미암아서 잃게 되는 것이 너무 많기 때문에 사단에게는 당연히 이겨야 되겠지만
நிச்சயமாக நாம் சாத்தானுக்கு எதிராக ஜெயிக்க வேண்டும். ஆனால் விசுவாசத்திற்குள் பட்டம் வகிப்பவர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள் அனைவரும் எப்போதும் மற்ற உறுப்பினர்களுக்கு அடிபணிய வேண்டும்.
믿음 안에 있는 모든 식구들에게는 항상 지는 직분자들이 되시고 또 형제자매들이 다 되어주시면 먼저 된 우리가 그런 어떤 모습을 취할 때에 전 세계 80억 전도가 온전히 완성되고 이루어질 수 있지 않겠습니까?
அப்போது 800 கோடி ஜனங்களுக்கு பிரசங்கம் செய்யும் பணியானது நிறைவேற்றப்படும் அல்லவா?
우리 한번 요한복음 13장 열어보도록 하겠습니다.
யோவான் 13ஆம் அதிகாரத்திற்கு செல்வோம். யோவான் 13ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை பார்ப்போம்.
요한복음 13장 34절의 말씀 함께 보겠습니다.
새 계명을 너희에게 주노니 어떻게 하라고 했죠?
நீங்கள் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நாம் என்ன செய்ய வேண்டும்?
서로 사랑하라.
நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
내가 너희를 사랑한 것 같이 너희도 서로 사랑하라.
நீங்கள் ஒருவரிலொருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார்.
너희가 서로 사랑하면 이로써 모든 사람이 너희가 내 제자인 줄 알리라 했습니다.
அநேக கட்டளைகளுக்கு மத்தியில் பஸ்காவும் ஓய்வு நாளும் இருக்கின்றன.
하나님께서 우리에게 주신 많은 계명들 가운데는 유월절의 계명, 또 안식일의 계명, 새 언약 절기의 여러 가지 많은 계명이 있겠습니다만 서로 사랑하라는 이 계명도 우리는 잊어서는 안 될 줄 생각합니다.
இருந்தாலும் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள் என்ற கட்டளையை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது.
네. 그래서 성경에는 다른 어떤 계명보다도 사랑에 대한 부분이 굉장히 많이 기록되어 있습니다.
அதனால்தான் வேதாகமம் அன்பை பற்றி அநேகம் பதிவு செய்திருக்கிறது.
남편은 왜 저럴까?
ஏன் என் கணவர் அப்படி நடந்து கொள்கிறார்?
왜 생활 어떤 그 태도나 모습들이 저렇게밖에 안 될까?
ஏன் அவரால் வித்தியாசமாக நடந்து கொள்ள முடியவில்லை?
알고 들어가 보면 다 이유가 있습니다.
நீங்கள் அதை புரிந்து கொள்ளும்போது ஒரு காரணம் இருக்கும். விடுமுறை நாட்களில் மனைவிகள் தன் கணவனுடன் வெளியே செல்ல விரும்புகிறாள்.
좀 휴일 같은 때에는 아내는 또 남편과 가족들과 그 외출도 하고 나들이도 좀 가고 싶은데 남편은 꼼짝하기를 싫어하고 그냥 그 소파와 단짝 친구가 되어서 생활을 하는 것.
ஆனால் கணவரோ வீட்டில் படுத்து கிடந்து ஓய்வெடுக்கவே விரும்புகிறார்.
그 여러분 잘 곰곰이 생각해 보십시오.
அன்பர்களே, தயவு செய்து கவனமாக சிந்தித்துப் பாருங்கள். அவர் வேலையில் எவ்வளவு மன அழுத்தத்தில் இருக்கிறார் என்று சிந்தியுங்கள்.
다 그 직장에서 온갖 스트레스 다 받으면서 얼마나 업무가 또 과중하고 피곤합니까? 집에 오면 그냥 이렇게 누워서 쉬고 싶습니다.
அவர் வீட்டிற்கு வந்ததும் படுத்து ஓய்வெடுக்க விரும்புவார். மீண்டும் வெளியே செல்வது மிகவும் அசௌகரியமாக இருக்கும்.
뒹굴뒹굴하고 싶지 밖에 또 나간다는 것 굉장히 불편한 일이거든요. 그러나 아내를 위해서, 자녀들을 위해서 남편들은 또 기꺼이 나서주시는 분들도 굉장히 많은 것 같습니다.
ஆனாலும் தங்கள் மனைவிகள் மற்றும் பிள்ளைகளுக்காக வெளியே செல்ல தயாராக இருக்கும் பல கணவர்களும் இருக்கிறார்கள்.
어느 쪽이 됐든 여러분 다 훌륭합니다.
எப்படியிருந்தாலும் நீங்கள் அனைவரும் சிறந்தவர்கள்.
아내들도 역시 마찬가지입니다.
மனைவிகளுக்கும் அதே போன்றுதான். மனைவியின் பார்வையில் வாரம் முழுவதும் வீட்டு வேலைகளை செய்து அவள் தன் கணவனையும் பிள்ளைகளையும் சிறிது சுத்தமான காற்றை வாங்க வெளியே அழைத்துச் செல்ல விரும்புகிறாள்.
아내의 입장으로 본다면 일주일 내내 가산 일만 하다가 휴일 쉬는 날 좀 남편하고 좀 자녀들 데리고 또 바깥 바람이라도 조금 한번 쉬고 왔으면 좋겠는데, 그런 마음을 남편은 아내의 마음을, 아내는 또 남편의 입장을 서로가 잘 헤아려 주실 수 있는 조금씩의 어떤 양보가 꼭 필요합니다.
கணவனும் மனைவியும் என இருவருமே ஒருவரையொருவர் நன்றாக புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் இடம் கொடுக்க வேண்டும்.
그래서 하나님께서 사랑하되 일방적인 사랑이 아니라 뭐라고 했습니까?
எனவே தேவன் என்ன சொன்னார்? இது ஒருதலை பட்சமாக இருக்கக்கூடாது.
서로 하라고 했습니다.
ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள் என்று தேவன் சொன்னார்.
남편은 아내에게, 아내는 남편에게, 또 형제끼리도 또 A는 B에게, B는 A에게 말이죠.
கணவன் மனைவிக்கும், மனைவி கணவனுக்கும், உடன்பிறப்புகளுக்கும் இதே போன்றுதான்.
서로 조금씩 그 입장을 이해하고 안으로 들어가 보게 된다면 아이의 괴성 지르는 소리와 요란하게 기차 그 통로를 왔다 갔다 하는 것이 그 아이가 엄마의 죽음을 봤기 때문에 그 마음이 지금 잡히지 않아서 그런 행동이 나온다는 것을 이제 뒤늦게 알고는 모든 사람들이 이해를 하니까 이해를 해버리면 친구가 되는데
நாம் ஒவ்வொருவரின் கண்ணோட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சிறுவனின் அலறல் தனது தாயின் மரணத்தை நேரில் பார்த்ததால் வந்தது என்று பயணிகள் கண்டுபிடித்தனர். இதை புரிந்து கொண்ட அனைவரும் அவர் மீது பரிதாபம் கொண்டனர். நாம் ஒருவரையொருவர் புரிந்து கொண்டால் நாம் நண்பர்களாகிவிடுவோம். ஆனால் ஒருவரையொருவர் தவறாக புரிந்து கொண்டால் என்னாகும்?
오해를 해버리게 되면 뭐가 됩니까?
நாம் பகைவர்களாக மாறிவிடுகிறோம்.
원수가 되죠. 두고두고 원수가 되어버립니다. 항상 교회 안에는 각기 다른 환경 속에 많은 형제들이 있고 또 각기 다른 조건 속에서 자라난 그런 자매들이 있습니다.
சபையில் வெவ்வேறு பின்னணியிலிருந்து வந்த சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள்.
그 모두가 다 모여서 하나의 어떤 공동체를 이루어서 영원한 천국 가기 위해서 서로가 또 애쓰고 또 노력하고 또 도와주고 앞에서 끌어주고 뒤에서 또 밀어줘가면서 같이 가는 우리 친구가 아니겠습니까?
அனைவரும் ஒன்று கூடி ஒரே சமுதாயத்தை உருவாக்கி ஒன்றாக பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க கடினமாக உழைத்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து முன்னிருந்து வழிநடத்துகிறார்கள். பின் நின்று நம்மை முன்னேற வைக்கிறார்கள். சரிதானே?
이런 입장에 전부 나와 똑같을 수는 없습니다.
எல்லோரும் என்னைப் போல இருக்க முடியாது.
모든 것이 다 절대 같지 않습니다.
அனைத்துமே ஒரே மாதிரியாக இருப்பதில்லை.
같지 않기 때문에 내 바람대로 안 해주기 때문에 화가 난다.
அவர்கள் என் விருப்பத்தின்படி செய்யாததால் நான் கோபப்படுகிறேன் என்று நீங்கள் ஒருபோதும் நினைக்கக்கூடாது.
절대 그렇게 생각하지 마시고 상대 입장을 먼저 한번 생각해 보신다면 아, 저럴 수 있겠구나,
முதலாவதாக மற்றவர்களின் கண்ணோட்டத்தை நீங்கள் கருத்தில் கொண்டால், ஓ, அது புரிந்து கொள்ள முடிகிறது என்று உங்களால் சிந்திக்க முடியும்.
저럴 수 있겠구나 하니까 그 아이가 기차를 가도 소란스럽게 하고 야단을 해도 모든 승객들이 잠잠하게 기다려주고 참아주는 것 아니겠습니까?
அதனால்தான் குழந்தை ரயிலில் ஓடிக்கொண்டிருந்தாலும் பயணிகள் அனைவரும் பொறுமையாக இருந்தார்கள் அல்லவா?
그래서 오늘 내가 너희를 사랑한 것 같이 너희도 서로 사랑하라 하신 이 계명을 전 세계 모든 시온이 그대로만 실천한다면 사마리아 땅끝 복음은 반드시 이루어지리라고 확신이 됩니다.
எனவே நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள் என்ற கட்டளையை உலகெங்கிலும் உள்ள அனைத்து சியோன்களும் பயிற்சி செய்தால் சுவிசேஷமானது நிச்சயமாக சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் பிரசங்கிக்கப்படும்.
요한일서 우리 4장
நாம் 1 யோவான் 4ஆம் அதிகாரத்திற்கு செல்வோம். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை பார்ப்போம்.
요한일서 4장 16절의 말씀 함께 보겠습니다. 하나님이 우리를 사랑하는 사랑을 우리가 알고 믿었노니 하나님은 사랑이시라.
தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார்.
사랑 안에 거하는 자는 하나님 안에 거하고 하나님도 그 안에 거하나니라. 이로써 사랑이 우리에게 온전히 이룬 것은 우리로 심판날에 담대함을 가지게 하려 함이라.
நியாயத்தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியமுண்டாயிருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது. ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம்.
주의 어떠하신 것 같이 우리도 세상에 그러하니라. 사랑 안에는 두려움이 없고 온전한 사랑이 두려움을 내어쫓나니 두려움에는 형벌이 있음이라.
அன்பிலே பயமில்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனையுள்ளது. பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல.
두려워하는 자는 사랑 안에 온전히 이루지 못하였느니라. 우리가 사랑함은 그가 먼저 우리를 사랑하셨으니 누구든지 하나님을 사랑하노라 하고 형제를 미워하면 이는 거짓말하는 자니 보는 바 그 형제를 사랑치 아니하는 자가 보지 못하는 바 하나님을 사랑할 수 없느니라.
அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமலிருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்?
우리가 이 계명을 누구에게 받은 겁니까?
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டுமென்கிற இந்த கற்பனையை யாரிடமிருந்து பெற்றிருக்கிறோம்?
주께 받았나니 하나님을 사랑하는 자는 또한 그 형제를 사랑할지니라 하였습니다.
அவராலே பெற்றிருக்கிறோம். அன்பர்களே, நீங்கள் அனைவரும் தேவனுடைய அன்பை பெற விரும்புகிறீர்கள் அல்லவா?
여러분도 사랑 많이 받고 싶죠? 하나님의 다 받고 싶지 않습니까? 예, 그렇다면 우리 서로 형제 자매 간에 이 계명은 의무사항이라고 합니다.
அப்படியானால் இந்த கட்டளையானது சகோதர சகோதரிகளுக்கு இடையேயான கடமையாகும்.
꼭 우리가 이루어가야 되겠습니다.
நாம் அதை நிறைவேற்றிட வேண்டும்.
예, 그래서 시온 안에는 모두가 서로 또 배려할 줄 알고 양보할 줄 알고 이해할 줄 알고 관용할 줄 알고 서로 가정에서도 그런 어떤 내용이 이루어져야 되겠습니다.
எனவே சீயோனுக்குள் ஒவ்வொருவரும் மற்றவர்களை கருத்தில் கொள்ள வேண்டும். அதே நியமங்கள் நம் குடும்பங்களுக்குள்ளும் பயன்படுத்தப்பட வேண்டும்.
다들 말하지 아니하고 인내하고 모두가 서로가 참고 있거든요.
ஒவ்வொருவரும் ஒரு வார்த்தை கூட பேசாமல் பொறுத்துக் கொள்கிறார்கள்.
참으면서 하루를 지내고 또 참으면서 또 하루를 지냅니다.
அவர்கள் ஒவ்வொரு நாளையும் சகிப்புத்தன்மையோடு கடந்து செல்கிறார்கள். நாம் முன்பு பார்த்தது போலவே கணவன் பொறுமையாக இருப்பதற்கான காரணம் இருக்கிறது.
참음이라고 하는 것이 좀 전에 보았던 남편은 남편으로서의 이유가 있습니다. 만약에 남편이 아내를 이겨버리게 된다면 이제 가정을 잃어버리게 되는 그런 어떤 상황까지도 나올 수 있습니다.
ஒரு கணவன் தன் மனைவியை எதிர்த்து வெற்றி பெற்றால் இறுதியில் அவன் தன் குடும்பத்தையே இழக்க நேரிடும்.
오늘날 우리 주위에 보면 그런 사람들이 얼마나 많습니까?
இந்நாட்களில் இதுபோன்ற கணவர்கள் எத்தனை பேரை காண்கிறோம்?
결혼할 때는 뭐 정말 하늘이 무너져도 결단코 자기의 사랑은 변치 않을 것이다 하더니만
தம்பதிகள் திருமணம் செய்து கொள்ளும்போது தங்கள் அன்பு ஒருபோதும் மாறாது என்று சத்தியம் செய்வார்கள்.
살다가 보면 한 달, 두 달 만에 헤어지고 하는 이런 어떤 커플들이 얼마나 그 주변에서도 많이 이렇게 일어나고 있습니까?
ஆனால் ஓரிரு மாதங்களில் பிரிந்து செல்லும் அநேகரை பார்க்கிறோம் அல்லவா?
서로의 어떤 그 입장만 내세우기 때문에 그런 문제가 일어난다고 봅니다.
அவர்கள் தங்களது சொந்த கண்ணோட்டத்தை மட்டுமே வலியுறுத்துவதால் இத்தகைய பிரச்சனைகள் எழுகின்றன.
우리 교회도 마찬가지입니다.
இது சபைக்கும் பொருந்தும்.
내가 내 입장으로서만 모든 일들을 바라볼 때는 모두가 부족합니다.
அனைத்தையும் நம் சொந்த கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அனைவருமே குறையுள்ளவர்களாகவே தெரிவார்கள்.
A도 부족하고 B도 부족하고 C도 부족하고
ஏ என்பவர் குறைவுள்ளவராக இருப்பார். பி மற்றும் சி என்பவரும் அதே போன்றுதான் இருப்பார்.
모두가 다 부족하니까 답답하고 답답하니까 목소리가 커지게 되고 목소리가 커지니까 상대는 야단맞는 줄 생각하고 또 거기에서 굉장히 위축이 되고 말이에요.
எனவே நாம் விரக்தியடைந்து நமது குரலை உயர்த்துகிறோம். இதன் விளைவாக அந்த நபர் மிகவும் பின்வாங்கிவிடுகிறார். இதன் விளைவாக ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாத காரணத்தினால் சபை, குடும்பங்கள், குழு போன்ற இடத்தில் அநேக பிரச்சனைகள் எழும்புகின்றன.
그래서 서로를 이해하지 못하는 데서 오는 이런 많은 일들이 교회 안이나 또 가정이나 또 어떤 조직이나 단체에서 많이 또 일어날 수가 있기 때문에 오늘 그래서 이 내용을 보면서
எனவேதான் இன்று நாம் இதை மதிப்பாய்வு செய்கிறோம். தான் செய்தது தவறு என்று மனைவி அறிந்தாலும் கூட அவள் தொடர்ந்து தன்னுடைய கண்ணோட்டத்தை மட்டுமே வலியுறுத்துகிறாள்.
아내도 잘못한 걸 다 알면서도 주장을 자꾸 하거든요.
நீங்கள் ஏன் எப்போதும் என்னிடம் தோல்வி அடைகிறீர்கள் என்று தன் கணவனிடம் கேட்டாள்.
왜 당신은 싸울 때마다 나한테 져주느냐? 그게 궁금해서 남편에게 물어보니까 그 남편은 당신은 내 사람이요.
அதற்கு கணவன், நீ என்னுடையவள். உன்னை வெல்வதனால் என்னால் என்ன பெற முடியும்?
내가 당신과 싸워 이겨서 무엇 하겠소? 이길 마음이 없다는 겁니다.
அவருக்கு வெற்றி பெற ஆசை இல்லை.
이기는 그 순간에는 가정이 깨지니까
வெற்றியின் தருணத்தில் அவரது குடும்பம் உடைந்துவிடும். எனவே கணவன் அடிபணியைத் தேர்ந்தெடுக்கிறார்.
늘 이제 양보하는 쪽을 선택을 많이 한다고 합니다. 그래서 아내들은 아, 우리 남편도 이런 부류에 속하겠구나 생각하시면 거의 99%는 맞다고 합니다.
எனவே என் கணவரும் இந்த வகையைச் சேர்ந்தவர் என்று மனைவிகள் சிந்தித்தால் அவர்கள் 99% சரியாகத்தான் செய்கிறார்கள்.
그 중에 한 1% 정도는 좀 아닐 수가 있을지 모르겠습니다만 99%는 거의 맞다고 하니까
அப்படி இல்லாதவர்கள் 1% இருக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட 99% பேர் சரியாக இருக்கிறார்கள். தயவு செய்து உங்கள் கணவர்களை ஆறுதல் படுத்தி என்னை எப்போதும் வெற்றி பெற வைத்ததற்கு மிக்க நன்றி என்று சொல்லுங்கள்.
남편을 좀 많이 격려해 주시고 위로해 주시고 나한테 이제까지 져주어서 너무 고맙다고 말이죠.
நீங்கள் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டால் நான் நன்றியுள்ளவனாக இருப்பேன்.
말씀이라도 따뜻한 말씀 좀 많이 나눠주시면 또 감사하겠습니다.
தொடர்ந்து 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை பார்ப்போம்.
요한일서 4장 19절의 말씀 계속 한번 살펴봅시다.
4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை பார்ப்போம்.
4장 19절의 말씀 보시면
அவர் என்ன செய்தார்?
우리가 사랑함은 그가 우리를 어떻게 했다고 했죠?
அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம்.
먼저 사랑했기 때문이라고 이렇게 성경은 우리에게 알려주고 있습니다. 그래서 항상 형제들을 서로 사랑할 줄 아는 이와 같은 우리 위치가 되지 못하면 그 사람은 영적으로는 살인한 자와 같아갖고 이렇게 말씀하신 요한일서 3장을 한 번 더 찾아보도록 합시다.
எனவே நாம் நம் சகோதர சகோதரிகளில் அன்பு கூற தவறினால் ஆவிக்குரிய ரீதியாக நாம் கொலைபாதகனாயிருக்கிறோம் என்று வேதாகமம் சொல்கிறது. 1 யோவான் 3ஆம் அதிகாரத்திற்கு சென்று இதை உறுதி செய்வோம். 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை பார்ப்போம்.
3장 13절의 말씀 보시면
என் சகோதரரே, உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்படாதிருங்கள்.
형제들아, 세상이 너희를 미워하거든 이상히 여기지 말라.
நாம் சகோதரரிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம்.
우리가 형제를 사랑함으로 사망에서 옮겨 생명으로 들어간 줄 알거니와 사랑치 아니하는 자는 사망에 거하느니라.
சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறான். தன் சகோதரனை பகைக்கிற எவனும் யார் அவன்?
그 형제를 미워하는 자마다 어떤 자라고요?
ஒருவரை வெறுப்பது என்றால் ஆவிக்குரிய ரீதியாக கொலை செய்வது போன்றதாகும்.
미워하게 되면 살인과 같아라고 영적으로 그렇게 표현했으니까 하나님의 말씀이 그러하다면 이건 틀림없는 말씀이죠.
இது தேவனுடைய வார்த்தை என்பதால் இது உண்மையாக இருக்க வேண்டும். தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான்.
그 형제를 미워하는 자마다 살인하는 자니 살인하는 자마다 영생이 그 속에 거하지 아니하는 것을 너희가 아는 바니라.
மனுஷ கொலைபாதகனெவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள்.
그가 우리를 위하여 목숨을 버리셨으니 우리가 이로써 사랑을 알고 우리도 형제들을 위하여 목숨을 버리는 것이 마땅하니라.
அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாயிருக்கிறோம். நாம் 18ஆம் வசனத்திற்கு செல்வோம்.
18절의 말씀 넘어가 보시면 자녀들아, 우리가 말과 혀로 사랑하지 말고 오직 행함과 진실함으로 하자고 했습니다.
என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலுமல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூறக் கடவோம்.
이게 이제 계명이라고 우리에게 주셨으니까요.
இது நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளையாகும்.
에베소 4장 열어보도록 합시다.
எபேசியர் 4ஆம் அதிகாரத்திற்கு செல்வோம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
에베소 4장 21절입니다. 4장 21절의 말씀 보시면
4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை பார்ப்போம். இயேசுவினிடத்தில் உள்ள சத்தியத்தின்படியே நீங்கள் அவரிடத்தில் கேட்டறிந்து அவரால் போதிக்கப்பட்டீர்களே.
진리가 예수 안에 있는 것 같이 너희가 과연 그에게서 듣고 또한 그 안에 가르침을 받았을진대 너희 유혹의 욕심을 따라 썩어져가는 구습을 쫓는 옛사람은 어떻게 하자고요?
அந்தப்படி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு.
벗어버리고.
23ஆம் வசனத்தை பார்ப்போம்.
23절의 말씀 보시면 오직 심령으로 새롭게 되어 하나님을 따라 의와 진리의 거룩함을 지으심을 받을 새 사람을 입으라고 했습니다.
உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள்.
예전에는 사랑의 계명이 조금 실천하는데 약했다고 한다면 뭐든지 하나님의 어떤 사랑을 가지고 교회 일도 또 가정 일도 또 세상 직장 일도 다 그렇게 한번 진행해 보는 것은 어떻겠습니까?
கடந்த காலத்தில் நீங்கள் அன்பின் கட்டளையை பயிற்சி செய்ய தவறியிருந்தால், இப்போதிருந்து சபையிலோ வீட்டிலோ அல்லது உங்கள் பணியிடத்திலோ எல்லாவற்றையும் தேவனுடைய அன்போடு செய்ய முயற்சித்தால் என்ன?
왜냐하면 이게 계명이기 때문이에요.
ஏனென்றால் இதுதான் கட்டளையாகும்.
이 계명을 지키는 사람은 들어가도 나와도 늘 복받는다고 되어 있는데, 계명을 소홀히 여기고 무시해버리는 사람은 들어가도 저주가 임하고 나와도 저주가 임하고 은혜롭지 못한 그런 결과를 만들어낸다고 하시니까, 하나님께서 우리에게 주신 이 사랑의 계명도 잘 지킬 줄 아는 옛 사람은 이제 벗어버리고 새 사람을 덧입을 수 있는 우리 모두가 꼭 되도록 노력합시다.
இந்த கட்டளையை கைக்கொள்கிறவர்கள் வருகையிலும் போகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இந்த கட்டளையை புறக்கணிப்பவர்கள் வருகையிலும் போகையிலும் சபிக்கப்படுவார்கள். எனவே பழைய மனுஷனை களைந்துவிட்டு புதிய மனுஷனை தரித்துக் கொண்டு தேவனால் அருளப்பட்ட அன்பின் கட்டளையை கைக்கொள்ள முயற்சி செய்வோமாக.
25절입니다.
25ஆம் வசனம். அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாயிருக்கிறபடியால் பொய்யைக் களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேசக்கடவன்.
그런즉 거짓을 버리고 각각 이웃으로 더불어 참된 것을 말하라. 이는 우리가 서로 지체가 됨이라. 분을 내어도 뭐는 짓지 말라고요?
நீங்கள் கோபங்கொண்டாலும் என்ன செய்யக்கூடாது?
죄는 짓지 말고 해가 지도록 분을 품지 말라.
பாவஞ்செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணியக் கடவது.
왜냐하면 그렇게 하면 마귀가 틈을 타기 때문입니다.
அது நம் இருதயங்களைக் கட்டுப்படுத்துவதற்காக பிசாசுக்கு வாய்ப்பளிக்கிறது.
우리 마음을 지배해버리기 때문에 품지 말고 마귀도 틈타지 못하게 하라.
சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணியக் கடவது. பிசாசுக்கு இடங்கொடாமலும் இருங்கள்.
그 다음 29절입니다.
29ஆம் வசனத்தை பார்ப்போம்.
무릇 더러운 말은 너희 입 밖에도 내지 말고 오직 덕을 세우는데 소용되는 선한 말을 하여 듣는 자들에게 은혜를 끼치게 하라.
கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமுண்டாகும்படி பேசுங்கள். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
하나님의 성령을 근심하게 하지 말라. 그 안에서 너희가 구속의 날까지 인치심을 받았느니라. 너희는 모든 악독과 노함과 분냄과 떠드는 것과 훼방하는 것을 모든 악의와 함께 어떻게 하자고요?
சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் நாம் என்ன செய்ய வேண்டும்? உங்களை விட்டு நீங்க கடவது.
하나님께서는 우리에게 이렇게 원하고 계십니다.
தேவன் நம்மிடம் இதைதான் விரும்புகிறார்.
이런 것은 전부 버리라 그랬습니다.
நாம் இவை அனைத்தையும் தூக்கி எறிய வேண்டும். முன்பெல்லாம் நாம் அறியாமல் அது போன்று செயல்பட்டிருப்போம்.
과거에는 우리가 못 모르고 하나님의 것인 줄 착각하고 그걸 사용했다고 한다면 이제는 그걸 다 버리고 하나님의 것만 씁시다.
இப்போது தேவனுக்கு சொந்தமானதை மட்டுமே பயன்படுத்துவோமாக.
사랑은 하나님에게서 나오는 겁니다.
அன்பு தேவனிடமிருந்தே வருகிறது.
그러니까 사랑을 선택하는 사람은 언제나 승리할 수 있고 언제나 축복받을 수 있고 언제나 행복과 평화를 얻을 수 있고 언제나 천국길로 인도를 받을 수 있다고 성경은 알려주고 계시니까 노함과 분냄과 떠드는 것과 훼방하는 것을 모든 악의와 함께 버리고 32절에 뭐라고 했죠?
இந்த காரணத்திற்காகவே அன்பை தேர்ந்தெடுக்கிறவர்கள் எப்பொழுதும் ஜெயங்கொண்டு ஆசீர்வதிக்கப்பட்டு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெற்று பரலோக ராஜ்யத்திற்கு வழிநடத்தப்பட முடியும் என்று வேதாகமம் நமக்கு கற்பிக்கிறது. சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. 32ஆம் வசனம் என்ன சொல்கிறது?
서로 인자하게 하며 불쌍히 여기며 서로 용서하기를 하나님이 그리스도 안에서 너희를 용서하신 같이 그렇게 하라고 했습니다.
ஒருவருக்கொருவர் தயவாயும் மனோருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். அவர் செய்தது போலவே நாமும் செய்ய வேண்டும்.
예, 아버지의 부탁이고 어머니의 부탁이십니다.
இதுதான் தந்தை தாயின் வேண்டுகோளாகும்.
예, 꼭이 그리 할 수 있는 가장 바탕에 이 사랑이 깔려있는 복음을 또 전파할 수 있는, 예, 어머니 말씀으로 그 누구도 외롭지 않는 복음을 다 했으면 좋겠다 하시니까
அன்பின் அடிப்படையில் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க நாம் இதை செய்திட வேண்டும். சுவிசேஷம் செய்யும்போது யாரும் தனிமையாக உணரக்கூடாது என்று விரும்புவதாகவும், நாம் அன்போடு சுவிசேஷத்தை மேற்கொண்டால் தனிமையாக உணர எந்த காரணமும் இல்லை என்றும் தாய் சொன்னார் இல்லையா?
서로 간에 사랑을 느끼고 복음을 하게 된다면 외로움 느낄 이유가 없지 않습니까? 그래서 5장 1절에 보시면 그러므로 사랑을 입은 자녀같이 너희는 누구를 본받자고 했습니까?
5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பார்ப்போம். ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல யாருடைய உதாரணத்தை நாம் பின்பற்ற வேண்டும்? தேவனை பின்பற்றுகிறவர்களாகி.
하나님을 본받는 자 되라고 했습니다.
அவர் பாவமில்லாதவராய் இருந்தாலும் கூட அவர் நம்முடைய பாவங்களுக்காக பலியானார்.
당신은 죄가 없으신데도 우리 죄를 대신해서 또 속죄 희생제물이 되어주시고 십자가의 그 고통과 아픔, 또 온갖 모멸감, 수치와 모욕 다 우리 대신해서 이 같은 일을 먼저 본보여 주신 아버지의 사랑, 어머니의 그 헌신을 또 희생을 다시 한번 생각하시면서 우리 복음은 사랑으로 완전히 마무리하고 종결짓는 그런 은혜로운 한 해가 되었으면 좋겠다는 생각이 듭니다.
மேலும் அவர் சிலுவையின் வேதனையையும் அனைத்து வகையான அவமானங்களையும் அவதூறுகளையும் ஏற்றுக்கொண்டார். தந்தையின் அன்பு, தாயின் அர்ப்பணிப்பு மற்றும் அவர்களின் தியாகத்தின் பாதையை பிரதிபலிப்போமாக. இந்த வருடத்தில் நம் சுவிசேஷ பணியை அன்போடு நிறைவு செய்வோம் என்று நம்புகிறேன்.
우리 시온의 가족 다 여러분께서 다 동의하시죠?
சீயோன் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே இதை ஒப்புக்கொள்கிறீர்களா? அவைகள் தந்தையின் கட்டளைகளாகவும் தாயின் போதனைகளாகவும் இருப்பதால் சபை ஆசீர்வதிக்கப்படும்படியாகவும் உங்கள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாகவும் நாம் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படும்படியாகவும் இந்த வருடமும் நாம் இந்த பாதையை இறுதி வரை பின்பற்றுவோம் என்று நம்புகிறேன்.
아버지의 계명이니까 또 어머니의 계명이요 가르침이니까 이 길을 끝까지 따라갈 수 있는 한 해가 꼭 되셔서 교회도 복을 받고 여러분 가정도 복을 받고 여러분 개인이 다 복을 받고 또 그로 말미암아서 온 지구촌의 축복이 무엇인지 행복이 무엇인지를 올바르게 또 전할 수 있고 가르칠 수 있는 하나님의 교회 복음이 꼭 되기를 다시 한번 부탁드리면서 말씀 마치도록 하겠습니다.
தேவனுடைய சபையானது மெய்யான ஆசீர்வாதங்களும் மகிழ்ச்சியும் என்ன என்பதை உலகிற்கு கற்பிக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இத்துடன் இந்த உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
감사합니다.
மிக்க நன்றி.